ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து திங்கட்கிழமை 14 ஏப்ரல் 14 வந்து நம்மளுக்கு வந்து தமிழ் புத்தாண்டு வந்து வருது. சித்திரை 1ஆம் நாள். நம்மளுக்கு வந்து அன்னைக்கு நம்ம வந்து இந்த 3 விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வந்து செல்வ செழிப்பிற்கும் குறைவிருக்காதான், வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சி, ஐஸ்வர்யம் இது எல்லாமே நிறைஞ்சிருப்பதற்காக நம்ம வந்து செய்ய வேண்டிய முக்கியமான 3 விஷயங்கள். அதுவும் நம்ம வீட்டு நிலைவாசலில் வந்து இந்த விஷயங்களை வந்து செஞ்சோம் அப்படின்னா கட்டாயமாக நம்மளுக்கு வந்து 100% பலன்கள் வந்து கிடைக்குமா. அது வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்னு நம்ம வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய மகாலட்சுமி தேவியை உங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னா ஓ மகாலட்சுமி தாயை போற்றிங்கிறது வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட வாழ்க்கையில் வந்து செல்வ செழிப்பிற்கும் ஐஸ்வர்யத்திற்கும் குறைவில்லாமல் இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட அருள் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இருக்கணும். ஸோ வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு விசேஷ தீபத்தை நீங்கள் வந்து ஏற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரோட அருள் வந்து உங்களுக்கு வந்து பரிபூரணமாக கிடைக்கும். அந்த தீபத்தை பற்றியும் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் வந்து நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வந்து தமிழ் மாதங்களில் மொத்தம் எத்தனை வருடங்கள் நம்மளுக்கு வந்து இந்த வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டான சித்திரை மாதத்தின் அந்த பெயர் என்ன, அந்த புது வருடம் பிறக்கக்கூடிய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசுவாவசு வருடம். ஸோ அந்த விசுவாவசு வருடம் வந்து நம்மளுக்கு வந்து மொத்தம் 60 வருடங்கள் வந்து உண்டுமாம். இந்த விசுவாவசு வருடம் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ 39வது வருடம் வந்து பிறக்க போகுது. ஸோ வந்து நம்ம இந்த பிறக்கக்கூடிய புது வருஷத்திற்கு நன்றி சொல்லி நம்மளோட வாழ்க்கையும் வந்து புதிதாக நம்ம வந்து தொடங்க போகிறோம். ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலையும் ஒவ்வொரு வருடத்தின் தொடக்கத்திலையும் நம்ம வந்து புதிய வாழ்க்கைக்கான ஒரு அத்தியாயத்தை வந்து தொடங்குவோம். அதற்காக நம்ம வந்து முதல்ல இந்த பிரபஞ்சத்திற்கும் கடவுளுக்கும் வந்து நம்ம வந்து நன்றி சொல்லியே ஆகணும். அவங்க இல்லாட்டி நம்மளால் இந்த உயிர் வந்து வாழவே முடியாது. அதனால் நீங்கள் வந்து முதல்ல அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லிக்கோங்க. நீங்கள் அதுக்கப்புறமா செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பவுலில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் பொடிச்சு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் பன்னீர் விட்டு அதை வந்து கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி ஆக்கிடும். நம்ம வந்து பன்னீர் விட்டு கலக்கும்போது அது வந்து பேஸ்ட் மாதிரி ஆகிரும். ஸோ அந்த பேஸ்ட் எடுத்து உங்களோட நிலைவாசலை நம்ம சொல்லக்கூடிய இந்த 2 வார்த்தைகளை வந்து நீங்கள் வந்து எழுதணும். என்ன வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப லாபம், தன லாபம், இதை வந்து நீங்கள் வந்து எழுதணும். இந்த லாபம்ங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து இனி தொடங்க போகிற வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நம்மளுக்கு வந்து லாபகரமாக இருக்கணும். அது வந்து வெற்றியை தரக்கூடிய ஒரு வார்த்தை. அதனால நீங்கள் வந்து இந்த இரண்டு வார்த்தைகளையும் கண்டிப்பாக உங்களோட நிலைவாசலில் அந்த நிலைவாசல் இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து எழுதணும். உங்களால் எப்படி எழுத முடியுதோ அப்படி எழுதிக்கலாம். பன்னீர் இல்லை அப்படின்னா தண்ணீர் கூட விட்டு நீங்கள் வந்து அந்த பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு கட்டாயமாக இந்த விஷயத்தை வந்து எழுதுங்க. எழுதிட்டு நீங்கள் வந்து நிலைவாசல் திறக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு அடுத்ததாக நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம், நீங்கள் வந்து சூரிய பகவானுக்கு விளக்கு ஏற்றணும். நம்மளுக்கு வந்து திங்கக்கிழமை வந்து புது வருடம் வந்து தொடங்குறது. அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து சந்திர பகவானுக்கு உரிய நாள். அப்போ நம்ம சந்திர பகவானுக்கு தானே விளக்கேற்றணும்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஆனால் வந்து இந்த விசுவாச வசு அந்த வருடம், விசுவாவசு அந்த வருடம் வந்து நம்மளுக்கு வந்து சூரியனோட ஆதிக்கத்தின் அடிப்படையில் தான் நம்மளுக்கு வந்து தொடங்குது. ஸோ ஒவ்வொரு வருடத்திற்கும் அந்த சூரியன் வந்து ஒவ்வொரு இடங்கள் மாறும்போது நம்மளுக்கு வந்து சூரியனோட ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால நம்ம வந்து சூரியனை தான் முதல்ல வணங்கணும். ஸோ அதனால நம்மளுக்கு வந்து சூரிய பகவானுக்கு நம்ம வந்து விளக்கேற்ற போகிறோம். அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகல் விளக்கு, கொஞ்சமாக நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு தீபத்திரி பஞ்சத்திரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பவுல்லையோ இல்லை வந்து ஒரு தாம்பழத்தட்டுலேயோ ஒரு செராமிக் பிளேட்லேயோ கோதுமை, முழு கோதுமையை எடுக்கணும். அந்த பொடி வந்து எடுக்கக்கூடாது, கோதுமை மாவு வந்து எடுக்கக்கூடாது. கோதுமை அந்த தானியத்தை வந்து அப்படியே எடுக்கணும் சூரிய பகவானுக்கு உகந்ததுனால. ஒரு கொஞ்சம் ஏதாவது ஒரு மலர், அப்புறம் வந்து பூஜைக்கான மலர்கள், அதுக்கப்புறமா 6 இல்லை 12 அடுக்குலையோ வந்து வேப்ப இலை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அந்த நிலைவாசல் பக்கத்துலேயே ஒரு சின்ன கோலம், ஒரு ஸ்டார் மாதிரி போட்டுட்டு அதில் வந்து அந்த தீபத்தை வந்து எரிய வைக்கணும். அந்த கோதுமைக்கு மேலே, அந்த தாம்பழத்தட்டில் அந்த கோதுமைக்கு மேலே நீங்கள் வந்து அந்த விளக்கை வந்து ஏற்றணும். ஏற்றிட்டு அந்த விளக்கை சுற்றி நீங்கள் வந்து வேப்பிலைகளை வந்து வைக்கணும். இது வந்து நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரை வரவேற்கிற விதமாக வந்து நம்ம வந்து இதை வந்து செய்ய போகிறோம். அதுக்கப்புறமா மூணாவதாக செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலைவாசலில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி காலோட வடிவம், அம்பாலோட காலோட வடிவத்தை வந்து நீங்கள் வந்து வரைஞ்சி அந்த கால் பாதத்தில் வந்து 2 பூக்கள், கொஞ்சம் பூக்கள் வந்து தூவி தெய்வத்தை வந்து வரவேற்கிற மாதிரி நீங்கள் வந்து அந்த கோல மாவுலேயே நீங்கள் வந்து இதை வந்து பண்ணிக்கலாம்.
இந்த 3 விஷயங்களையும் நீங்கள் வந்து பண்ணிவிட்டு, இது வந்து நிலைவாசலில் இந்த கால் பாதம் போடலாம். இல்லை உங்களுக்கு பூஜை அறை தனியாக வெளியே வச்சுருக்கீங்க அப்படின்னா பூஜை அறைக்கு வெளியே கூட நீங்கள் வந்து இதை வந்து பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வரும்போது நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயார் வரவேற்கிற விதமாக மகாலட்சுமி தாயே வருக ஐஸ்வர்யம் தருக அப்படிங்கிற அந்த பாடலை பாடி மகாலட்சுமி தாயாரை வரவேற்கணும். இந்த தீபம் வந்து எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் தான். நம்ம சூரிய பகவானுக்கு ஏற்றுறதுனால சூரியன் உதயமானதுக்கு அப்புறமாக தான் நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். ஸோ நம்ம சொன்ன இந்த 3 விஷயத்தையும் நீங்கள் வந்து மறக்காமல் சித்திரை திருநாள் அன்னைக்கு வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து சகல செல்வமும் ஐஸ்வர்யமும் நிறைந்திருக்கும். இந்த பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு உங்கள் அனைவருக்குமே சிறப்பான நாளாக இருக்கட்டும். அனைவருக்கும் நம்மளோட சேனல் சார்பாக சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள், இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு வந்து அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.